அனைத்து அன்பர்களுக்கும் அன்பு வணக்கம். திதிகளை பத்தி 2-3 நாளா பேசிட்டு இருக்கிறோம். thithi கொடுக்கணுமா, முன்னோர்களுக்கு ஆத்ம சாந்தி கொடுக்கணுமா, அது கொடுத்தா என்ன, கொடுக்காட்டினா என்ன? வாழ்ந்தார்கள், இருந்தார்கள், போய் சேர்ந்துட்டாங்க. உலகத்துல பிறப்பு என்று ஒன்று இருக்கும் பொழுது இறப்பு ஒண்ணு இருக்கு. ஏன் மனுஷனுக்கு மட்டும் இந்த ஒரு விஷயம் இருக்குது, இதெல்லாம் செய்யணுமா, மற்றவர்கள்லாம் செய்யறாங்களா அப்படின்ற ஒரு கணக்குக்கு பொதுவாக எல்லாரும் வரலாம். ஆனால் இந்த பிரபஞ்சம் எப்பொழுதுமே ஒரு எண்ண அலைகளோடு ஒரு ஈர்ப்பு விஷயோடு இருக்கக்கூடிய விஷயங்கள். நம்முடைய முன்னோர்கள் பாரம்பரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பஞ்சபூதத்தை வணங்கி நிறைய விஷயங்களை செய்திருக்கிறார்கள். அதாவது அக்னி தத்துவத்துக்கு கார்த்திகை ஜோதி, அக்னி தத்துவத்துக்கு மரியாதை செலுத்துவதற்கு கார்த்திகை ஜோதி, நீர் தத்துவத்தை வழிபாடு பண்ணுவதற்கு ஆடி 18, அதுபோக காட்டு தத்துவத்தை வழிபாடு பண்ணுவதற்கு இந்த ஒவ்வொரு 12 மாசங்கள்ல இதுல முக்கியமாக கணக்கிட்டு வைத்திருக்கிறார்கள். அப்ப நம்ம முன்னோர்கள் கணக்குப்படி பார்க்கும் பொழுது பெரும்பாலும் நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்தில் எல்லாத்துக்குமே jothidam படித்தவர்கள் அல்லது உள்ள பயணிக்க வருபவர்களுக்கு லக்கணத்திற்கு 12ஆம் இடம் தான் மறுஜென்மம் என்பதை சொல்லும். லக்கணத்திற்கு 12ஆம் இடம் மறுஜென்மத்தை சொல்லும். அப்ப 12ஆம் இடத்தில் கேது இருந்தால் மறுபிறப்பு இல்லை. அதாவது ஜோதிட சிந்தாமணி என்ற ஒரு நூல்ல பாத்தீங்கன்னா, லக்கணத்திற்கு 12ஆம் இடம் எத்தனாம் இடத்துக்கு அதிபதியோ அல்லது இந்த கிரகங்கள் இருக்கும் பொழுதோ அடுத்த ஜென்மத்தில் ஒரு மரமாக பிறப்பார், அரச மரமாக பிறப்பார், அல்லது விலங்காக பிறப்பார், அல்லது சர்ப்பமாக பிறப்பார், அல்லது பாத்தீங்கன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா மறுபிறப்பே இல்லை, ஞானியாக பிறப்பார். இப்படி பல கோணங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. ஆனா 12ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் இருந்தால் மறுபிறப்பே இல்லை என்பதை நிறைய ஜோதிடர்கள்ல நூல்கள்ல படிச்சிருக்குது. அது யாரு படிக்கிறாங்களே இல்லையோ, படிக்க வர்றவங்களுக்கும் படிச்சவங்களும் படிச்சுக்கிட்டு இருக்கிறது இருந்தவங்களுக்கும் ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் பொதுவான கணக்கு. அதாவது லக்கணத்திற்கு 12ஆம் இடம் என்பது மறு ஜென்மத்தை சொல்லக்கூடிய இடம். அது பூர்வ ஜென்ம கர்மாவுக்கு உண்டான இடம். அந்த பூர்வ ஜென்மத்துல செய்யப்பட்ட கர்ம புண்ணியத்திற்குண்டான கணக்குக்கு ஒரு மனிதனுடைய அயன சயன போகத்துக்கு உண்டான நிலைப்பாடுகளை சொல்லக்கூடிய விஷயம் என்பதுல நிறைய விஷயங்களை நிறைய சொல்லியிருப்பாங்க. ஆனா ஜோதிட கருத்துக்கள் சில ஜோதிடர்களுடைய வழிகாட்டுதல் சரியான ஒரு வழிகாட்டுதலாக இருந்தாலும் சொல்லப்பட்ட விதங்கள் நமக்கு தவறுதலாய் போயிடும். நீங்க எப்பயுமே பாத்தீங்கன்னா ஒருவருடைய கருத்து சிறப்பான கருத்தா இருக்கும். அது சொல்லப்பட்ட விதத்தை பொறுத்து அந்த கருத்து உயர்தா தாழுதான்ற ஒரு விஷயத்தை ஒரு கணக்கு இருக்குது. நம்ம முன்னோர்கள் சின்ன சின்ன விஷயங்களை தெளிவா சொல்லியிருப்பாங்க. அதாவது ஒரு சபையில போய் பஞ்சாயத்து பண்ண போறவனாக இருந்தா அவன் கொஞ்சம் பாத்தீங்கன்னா உறக்க பேசுறவனாக இருந்தால் மட்டும்தான் சபையில பேசி ஜெயிக்க முடியும். அவையில பேசி ஜெயிக்கிறவன் ஆமாஞ்சாமி போடுறவனா இருந்தா அவைக்கே போகக்கூடாது. சபைனா என்ன, அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்குள் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது சபை. அவைனா என்ன? ஒரு நாட்டு மன்னன் இருக்கக்கூடிய, நாட்டை ஆளக்கூடிய ஒரு இடம், அது தலைமை இடம். அப்ப அவைக்கும் சபைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சபை அறிந்து பேசு, சமயம் அறிய பேசுன்னு சொல்லும் போது, ஒரு சபையில் ஒருவன் வந்து பேசிருந்து பிரச்சனை தீர்க்க வருவனாக இருந்தால் அவன் உறக்க பேசுபவனாக, பேச வேண்டிய நேரத்தில் பேசுபவனாக இருந்தால் மட்டும்தான் அந்த சபையில் அவன் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தெளிவாகும். அவையில போய் பொதுமக்கள் மத்தியில மக்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை போய் ஒரு மன்னனோ இல்லை மந்திரியோ யாரோ ஒரு தவறான முடிவு எடுக்கும் போது ஆமாஞ்சாமி ஆமாஞ்சாமி ஆமாஞ்சாமின்னு போட்டா அது வந்து உருப்படாம போயிடும். இதை நம்முடைய முன்னோர்கள் பல வழிகளில் சொல்லியிருக்கிறாங்க. என்ன முன்னோர்களுடைய கணக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜோதிடன் அந்த காலகட்டத்தில் இப்ப நம்ம படிக்கக்கூடிய ஜோதிட கலைஞம், ஜோதிட அலங்காரம், சீவக இதுக்கு பீமகவி, அது போக ஜோதிட குலசேகரம் நூல்கள்ல வந்து தெளிவான நூல்கள்லாம் நிறைய நூல்கள்லாம் இருந்தாலும் கூட 60, 80, 100 வருஷங்களுக்கு முன்னால் யார் ஜோதிடனாக வர வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தில் கணக்கிட்டு பார்க்கும் பொழுது அதிகண்டமும் யமகண்டனும் அதிகண்டமும் தெரிந்தவன் எவனோ, சாஸ்திரத்தில் தெரிந்தவன் எவனோ அவன்தான் அரசவையில் ஒரு ராஜகுருவாக, ஒரு தலைமை குருவாக, ஜோதிடத்தையும் மற்றபடி கால நிர்ணயத்தையும் செய்யக்கூடிய ஒரு ராஜகுருவாக இருக்க வேண்டிய கட்டாயத்தை கொடுப்பான். அப்ப யமகண்டம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு யமகண்ட நேரத்தை விட்டுறோம், ரைட்டு, ஓகே. அதிகண்டம் எதுக்குயா தெரியணும்? அதிகண்டம் எதுக்கு தெரியணும்? யமகண்டம் எதுக்கு தெரியணும்? இது ரெண்டும் தெரிஞ்சா மட்டும்தான் ஒருத்தர் வந்து புலவனாக முடியுமா, ஒரு ஜோதிடனாக முடியுமா அப்படின்ற கணக்குல பார்க்கும் பொழுது இதுல அதிகண்டம் என்பது வந்து நாம யோகத்திற்கும், யமகண்டம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா கிரகங்களுடைய பாய்ச்சலுக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், கிரகங்களுடைய கதிர்வீச்சுகள்ல கிரகங்களுடைய கிராஸ். அப்ப இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு நடைமுறையில் யமகண்டன் என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நடக்கக்கூடிய காரியங்களை ஒரு ஆக்சிலேஷனோடு ஒரு நிலை தடுமாறி அது போய் சேர்ந்துருமா சேராதா, உளுந்துருமா உழுகாதா, இது நடக்குமா நடக்காதா, இது நினைச்சா நினைக்குமா, இப்படி அதாவது கேள்வியும் இல்லாமல் கேள்விக்கு விடையும் இல்லாமல் ஒரு காரியம் இருப்பதுதான் யமகண்டம். நமக்கு என்ன கேட்டா, காலையில ஒரு ஆளு நம்ம ஏதாவது ஒரு நல்ல காரியம் பார்க்கறதா இருந்தா ராகு நேரத்தை பார்க்கணும், அப்புறம் குளிய நேரத்தை பார்க்கணும், அப்புறம் யமகண்ட நேரத்தை பார்க்கணும். அப்புறம் எது இதெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் நல்ல நேரம் காலையில 3 மணிக்கு ஒண்ணு வரும், இல்லாட்டா நைட்டு 11 மணிக்கு வரும். இது சாத்தியமா? ராகு நேரம் வந்து பாத்தீங்கன்னா ராகு நேரத்தில் செய்யக்கூடாது என்பது விஷயம் சரிதானா? அப்ப ராகு நேரம்ன்றது வந்து என்ன கேட்டீங்கன்னா, ராகுல வந்து அமிர்தராகும் இருக்கு, விஷராகும் இருக்குது. அமிர்தராகு என்னன்னு கேட்டீங்கன்னா யோகத்தை கொடுக்கக்கூடிய ராகு அமிர்தராகு, ராஜயோகத்தை தரக்கூடிய அமிர்தராகு. நான் சொன்ன மாதிரி உத்தராயண பகுதியில் வந்து மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் பகுதிகளில் ராகு பகவான் இருந்து திசை நடத்துபவங்களுக்கு ராகு கண்டிப்பாக அந்த திசை முடிவதற்குள் ராஜயோகத்தை கண்டிப்பாக கொடுத்துவிடும். அந்த ஜாதகருடைய ஊழ்வினை கர்மாவில் அவர் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட, அவருடைய வாழ்க்கையில் தடுமாற்றங்கள் ஏற்பட்டிருந்தாலும் கூட, ராகு திசை கண்டிப்பாக அந்த ஜாதகத்திற்கு ஏதாவது உத்தராயண பகுதியில் இருக்கக்கூடிய ராகு இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய ராகு அமிர்த ராகுவாகவும், தட்சிணாயன பகுதி என்று சொல்லக்கூடிய கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு இந்த 6 ராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய ராகு விஷராகு. அப்ப கேது அமிர்த கேது விஷகேது என்று சொன்னால் ராகுனுடைய தன்மை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அது ஒரு விஷயத்தை விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய தன்மை கொண்டது. ராகு தலைப்பகுதி, கேது வால்பகுதி. ஆனா ராகுக்கு 18 வருஷம், வால்பகுதிக்கு 8 வருஷம். இது என்ன காம்பினேஷன், ஒன்றும் புரியல அப்படின்னு கணக்கிட்டு பார்க்கும் பொழுது, அப்ப இந்த 18 வருஷத்துல செய்யக்கூடிய விஷயத்தை இந்த கேது பகவான் அமிர்த கேதுவாக இருந்தால் அவனை மிகப்பெரிய உச்ச பலனை கொண்டு போய் விட்டுறோம், ஒரு பெரிய புகழ்பெற்ற மனிதராகி விட்டுறோம், எதிர்பாராத புகழை கொடுக்கும். ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயத்திலேயோ அல்லது ஆன்மீக தொடர்புடைய விஷயங்கள்லையோ ஒரு தக்காரோ கோயிலை நிர்மாணம் பண்றதுக்கோ அல்லது கோயில் அதாவது புனித பணிகள் சார்ந்த விஷயங்களுக்கோ அந்த கேது அமிர்த கேது இருக்கக்கூடிய விஷயத்திற்கு ஒரு மதிப்புமிக்க மனிதனாக ஒரு சமூக அந்தஸ்தோடு கேது கொடுத்தனா. ஏன்னா கேது அமிர்தமாயிட்டா கோயிலுக்குத்தான் போகணும்னு கிடையாது. அவன் நல்லவனாக அந்த அந்த கேதுனுடைய அமிர்த கேது இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு உண்டான கணக்குகளுக்கு ஒரு முன்னேற்றமான பாதையில் வழி நடத்தி செல்பவனாக, மக்களை நல்ல வழியில் நடத்துவதாக, இப்படி ஒரு விதமான ஞானத்தன்மையோடு, அதாவது மற்றவர்களுக்கு புரியாத விஷயத்தை தெரிய வைக்க விஷயத்தோடு செஞ்சு கொடுக்கக்கூடிய கேது இந்த தட்சிணாயன பகுதியில் இருக்கக்கூடிய கேதுடைய திசை பூராமே கணக்கு. நமக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, சூரிய திசையில சனி புத்தி வரக்கூடாது, சந்திர திசையில சனி புத்தி வரக்கூடாது, ராகு திசையில சனி புத்தி வரக்கூடாது, நாலாம் திசையாக சனி திசை வரக்கூடாது, அது போக ராகு திசையில சூரிய புத்தி சந்திர புத்தி இதெல்லாம் என்ன கேட்டீங்கன்னா காம்பினேஷனா ஒரு கணக்கு வச்சிருப்பாங்க. ராகு திசை வரக்கூடாது, கேது திசை வரக்கூடாது. உன்ன கேதுவையும் ராகுவையும் கேதுவையும் சனி பகவானையும் வச்சுக்கிட்டு எல்லாம் பயமுறுத்தல் நடக்குது. அப்ப ராகு கேது பாதிப்பை ஏற்படுத்தாதா? ஏற்படுத்தும். எப்பொழுது ஏற்படுத்தும்? எதன் மூலியமாக ஏற்படுத்தும்? சூரியனுக்கே ராகு கிரகணமும் சந்திரனுக்கு கேது கிரகணம் பிடிச்சு அந்த இரண்டு உலகத்தில் இருக்கக்கூடிய ராஜ ஒளி கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஆத்மாவை கொடுக்கக்கூடிய சூரியனை ராகு பகவானும் சந்திரனை கேது பகவானும் விழுங்கக்கூடியது கணக்கு. ராகு கேது சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் சொல்லும்போது அந்த கிரகத்திலிருந்து பிறக்கப்பட்ட கதிர்வீச்சுகளால் உருவாக்கப்பட்ட கர்மாவால் உருவாக்கப்பட்ட நமக்களுக்கு ராகு கேது தோஷம் இருக்கான்னு கேட்டா இருக்கும், இல்லாம இருக்காது. அப்ப ராகு கேது தோஷம் எதன் மூலியமாக ஏற்படுகிறது என்று சொன்னால், ராகு பகவான் தட்சிணாயன பகுதியிலையும், அதாவது ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த 6 மாசத்தில் அந்த 6 ராசி மண்டலத்தில் ராகு இருக்க பயணிப்பவர்களுக்கும், மகரம், கும்பம், மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த 6 ராசி மண்டலத்தில் கேது இருக்க பிறக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக ராகுவும் கேதுவும் ஊழ்வினை கர்மாவுக்கு உண்டான விஷயத்தை செய்யும். அப்ப ராகுல வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுக்களுக்கும் இன்னைக்கு பெரும்பாலும் நம்மளால சொல்லுவாங்க ரஜினிகாந்த் அவருக்கு கால சர்ப்பதோஷம். ஏன்னா ரஜினிகாந்த் பிறக்கும் பொழுது எல்லாரும் பக்கத்துல போய் இருந்து பார்த்தாங்கன்ட்டு. பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நெட்ல போடுறது எனக்கு தெரிஞ்சது வந்து திரைப்படத்துறையில நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய ஜாதகத்தை வெளியே நெட்ல போய் போட்டு பாத்தீங்கன்னா ஒரு பிறந்த தேதி மாசம் மட்டும்தான் இருக்கும், வருஷம் மாறி இருக்கும். சில குறிப்பிட்ட பேர்களுக்கு சில பேருக்கு தேதி மாத்தி கொடுத்துருப்பாங்க, இப்படி நெட்டெல்லாம் மாத்தி கொடுப்பாங்க. ஆனா நம்மளால அதுதான் உண்மைன்னு சொல்லி நம்புறோம். அதைத்தான் கண்ணதாசன் அன்னைக்கே 50 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார், மெய் சொன்னாலும் பொய் சொன்னாலும் வாயால் சொல்லி பயனில்லை, அதை மையில நினைச்சு பேப்பரில் அடித்தா மறுத்து பேச ஆள் இல்லை. பிரிண்டிங் பண்ணிட்டோம்னா அது ஓகே, அதுதான் நிஜம். அப்ப இந்த ராகு கேது தோஷத்திற்கும் நம்முடைய புண்ணிய கர்மாவிற்கும் என்ன தொடர்பு? நேற்றுக்கு ஒரு jathagam போட்டோம், போட்ட உடனே கிரகங்களை புற சொன்னேன். என்ன கணக்கு? அனுபவம், படிப்பு, பயணித்த விஷயங்கள். அப்ப என்னங்கடா, jothidam படிப்பது என்பது வந்து பாத்தீங்கன்னா அறிவு சார்ந்த கல்வி என்பது அறிவு சார்ந்த விஷயம். அந்த கல்வியினால் அனுபவத்தினால் வருவதுதான் நிரந்தரமான தீர்வுக்கு உண்டான வழிமுறைகள். அப்படித்தான் நம்ம கணக்கு எடுத்துக்கணும். நான் யாரையும் வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது தோஷம், ராகு கேது தோஷம்ன்றது லக்கணத்துக்கு 2 7 இதுல இருக்கிறது ராகு கேது தோஷம்ன்றதை கணக்கிலே வச்சுக்கிறாதீங்க. ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் ஆண்பெண் நினைவு என்பது இயற்கையால் இறைவனால் படைக்கப்பட்ட விஷயம். அது மாறவே முடியாது, மாற்றவே முடியாது. jothidam எதற்கு பார்க்கிறார்? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பிறந்த ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில அவருடைய ஊழ்வினை கர்மா எதை நோக்கி செல்கிறது, எந்த பாதை வகுத்திருக்கிறது, எந்த பாதையில அவன் போகணும். ஞாயிற்றுக்கிழமையும் வரும், திங்கக்கிழமையும் வரும். நீ ஞாயிற்றுக்கிழமைக்கு அந்த காரியம் செய்ய போறியா, திங்கக்கிழமைக்கு செய்ய போறியா? ஒரு 3 ரோடு இருக்கு. நீ ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு 3 ரோடு இருக்குது. அந்த 3 ரோட்ல எந்த ரோட்டை நீ தேர்ந்தெடுத்தா உன்னுடைய இலக்கை அடையணும் தெரியாது. ஏதோ 3லயும் போய் பார்க்கலாம், முட்டி பார்க்கலாம், அதை போய் முட்டி பார்க்கலாம், திரும்பி வழி இல்லைன்னா திரும்பி வரலாம். அது வந்து அதை வந்து ஒரு மனிதனுக்கு எந்த விஷயத்தை எந்த வழியை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றத எல்லாருக்கும் கண்டிப்பாக ஒரு குருன்ற ஒரு வழிகாட்டுதல் எல்லாத்துக்கும் இருக்கணும். அது குடும்பமாக இருந்தாலும் சரி, பெற்ற குழந்தையாக இருந்தாலும் சரி, தாய் தகப்பனா இருந்தாலும் சரி, கல்வி கேட்கக்கூடிய வாத்தியாரா இருந்தாலும் சரி, செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் சரி, பணத்தை விரயம் பண்ணிடலாம், காலத்தை விரயம் பண்ணக்கூடாது. அப்ப பாதை, நம்ம பாதை வகுத்துறணும், எதுக்கு இதைத்தான் பண்ணணும் அப்படின்ற வகுத்துறணும். அப்ப என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த புண்ணிய பூமி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு இயற்கை, ஒரு நிலைமை, இடமே பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக சும்மா கிடந்து இடம் கிடந்திருந்தாலும் அது வந்து இருக்குன்னா தன்னைத்தானே ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் தானே உயிர்ப்பித்துக் கொள்ளக்கூடிய தன்மை அந்த பூமிக்கு உண்டு. அது யார்ட்டையாவது யாருக்கு தேவைப்படுகிறதோ அதை அந்த பூமி உணர்ந்து அந்த அவங்களுக்கு தகுந்த மாதிரி என்ன கேட்டீங்கன்னா அவர்களை அந்த இடத்திற்கு ஒரு காலத்தினுடைய கட்டாயத்தை வரவழைச்சு அந்த பூமியை தன்னைத்தானே கட்டடமாகவோ அல்லது ஒரு விவசாயமாகவோ மற்ற ஏதோ ஒரு சூழ்நிலையில தன்னைத்தானே மாற்றிக்கொள்ளக்கூடிய சக்திகள் உண்டு. என்னுடைய அனுபவத்துல பல கோயில்களை கிட்டத்தட்ட ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கோவில்ல ஒரு விளக்கெரிய முடியாத கோயிலே பாலடைஞ்சு போயிருக்க கோயில்கள், அந்த கோயில் என்னன்னு மனித கழிவுகளும் மிருக கழிவுகளும் போயிருக்கக்கூடிய இடங்கள்லாம் அது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு தன்னைத்தானே புதுப்பித்துக் கொண்டு கும்பாபிஷேகம் ஆகி பழையபடி மீண்டும் கோவிலாகி கொண்டு தன்னைத்தானே மெருகேற்றுக் கொண்ட கோயில்கள் நான் பல கோயில்கள் நான் பார்த்திருக்கிறேன். அப்போ மண்ணுக்கு ஒரு பெரிய மகிமை உண்டு. நீங்க நம்முடைய வீர விளையாட்டெல்லாம் பாத்தீங்கன்னா, இது இந்த கபடி விளையாடுறது, சிலம்பாட்டம் பண்றது, இதெல்லாம் பார்க்கும்போது அந்த போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, டக்குன்னு போயிட்டு இருக்கும்போது மண்ணை தொட்டு அப்படி கும்பிட்டுட்டு மண்ணுக்கு ஒரு சைட் போடுவாங்க. முன்னோர்கள் கோவிலுக்கு போகும்போது அந்த கோவிலுடைய வாசலை தொட்டு கும்பிடுவாங்க. முதல்ல ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கு புதுசா ஒரு ஊருக்கு போறேன்னா அந்த இடத்த விட்டு இறங்கும் போது மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு இந்த இடத்துக்கு உன்னுடைய எல்லைக்கு வந்திருக்கிற, நான் என்ன நோக்கத்துக்காக வேண்டி இந்த எல்லைக்கு வந்தனோ அதை இந்த பூமாதேவி என்று சொல்லக்கூடிய விஷயத்திற்கு எனக்கு பிரபஞ்சத்தாலும் மற்றவர்களாலும் இருக்கக்கூடிய விஷயத்திலிருந்து என்னை அந்த தடையிலிருந்து நிவர்த்தியாகி என்னை நல்வழிப்படுத்தி என்ன நோக்கத்திற்காக வந்தனோ அதை எனக்கு நீ அருள் செய்யக்கூடுன்னு சொல்லிட்டு பூமாதேவியை தொட்டு கூப்பிட்டுட்டு நீங்க மனசாட்சியோட பேசிட்டு அந்த காரியத்தை பண்ணி பாருங்கன்னா நிச்சயமாக 100% சக்சஸ் தான். ஒரு பூக்கள்கிட்ட போய் பேசுங்க, அதுக்காண்டி பைத்தியக்காரன் சொல்லக்கூடாது. பூக்களை போய் பாருங்க, ஒரு செடியை பாருங்க, ஒரு இடத்த பாருங்க, வீடு கட்டுறதுக்கு பாதியோடு நின்று போச்சு, அந்த பக்கம் யாருமே போக மாட்டாங்க. அப்ப என்ன கேட்டீங்கன்னா அந்த இடம் திரும்ப திரும்ப நீங்க கட்ட முடியாட்டாலும் பரவாயில்ல, இதை நான் சீக்கிரம் கட்டிடுவேன், இந்த இடத்த கட்டிடுவேன் அப்படின்ற காலையிலையும் சாயந்தரம் அந்த இடத்த போய் பார்த்துட்டு வாங்க. எப்படி உங்களுக்கு பணம் காசு எது இருந்தாலும் சரி, வேலை இல்லை, ஆள் இல்லை, கல் இல்லை, மண் இல்லை, எதுவும் இல்லைன்னு சொல்லாட்டாலும் அது உங்களுக்கு நடந்தே தீரும். எந்த ஒரு விஷயத்தை ஜீவனோடு செய்து பாருங்கள். நீங்க ஒரு விஷயத்த ஒரே விஷயத்தை தொடர்ந்து இந்த பிரபஞ்சத்துல நான் மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய நபரா நிபுணராகன்னு சொல்லிட்டு பிரபஞ்சத்தை வேண்டுதல் பண்ணிட்டு 5 வருஷம் நெட்டையோ குட்டையோ கஷ்டமோ காசு இல்லாம இருந்தாலும் பரவாயில்ல, 5 வருஷம் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கொள்கை பிடிப்பை மட்டும் எடுத்துக்கொண்டு போங்கள். உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தாய் நீங்க என்ன நோக்கத்துக்கு போறீங்களோ, நீங்க படிச்சிருந்தாலும் சரி படிக்காட்டாலும் சரி, நீங்க உழைத்தாலும் சரி உழைக்காட்டாலும் சரி, அதனுடைய பயணத்தை உங்களுக்கு அந்த கொள்கையினுடைய உச்சத்திற்கு அந்த இடத்தில் உங்களை கொண்டு நிப்பாட்டக்கூடிய தன்மை இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டு. இதுதான் thithi. இது யாருடைய ஆசி? இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆசி யாருடைய ஆசி? காற்றுக்கும் நீருக்கும் நெருப்புக்கும் ஆகாயத்திற்கும் நம் வாழக்கூடிய நிலத்தத்துவத்திற்கும் அக்னிக்கும். இதுக்கெல்லாம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த காற்றோடு காற்று சுவாசத்தோடு இருக்கக்கூடிய கணக்குகளுக்கு செய்யக்கூடிய கணக்குகள்ல நம்முடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பலமாக இருக்கின்ற காரணத்தினால்தான் அன்றைய வாழ்ந்த மக்கள் 80 வயசு 90 வயசு வரைக்கும் சக்கரை வியாதி இல்லை, கிட்னி போகல, கேன்சர் வரல, இழுக்கல, கையெழுத்துக்கல்ல, அது போக பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஆர்டிஷியம் ப்ராப்ளத்துல இல்ல, பணத்துக்காக வேண்டி ஓடல, குடும்பத்தை விட்டு பிரியல, அண்ணன் தம்பி சொத்து தகராறுகள் இல்ல, வாழ்ந்திருக்கிறார்கள், நீண்ட ஆயுளுடன் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு படிக்காமல் இருக்கலாம், வெளிநாடுகளை வெளி உலகத்தை பற்றி தெரியாமல் இருக்கலாம், வாழ்க்கை என்பதை வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள் என்பதை சொல்வதுதான் வாழ்க்கையில் வழிகாட்டிதான் ஜோதிடமே ஒழிய ஜோதிடத்தை வைத்து வழியில் செல்பவனை மறிப்பது jothidam அல்ல. இப்ப ராசி மண்டலத்துல அதாவது என்ன கேட்டா, என்ன ஆவணி மாசம் பங்குனி மாசம் 15க்கு மேல எதையும் செய்யக்கூடாது, ஆனி மாசம் 15க்கு மேல எதையும் செய்யக்கூடாது, புரட்டாசி மாசத்துல எதையுமே செய்யக்கூடாது, மார்கழி மாசத்துல எதையுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல, அது ஏன்னு தெரியுமா? அது ஏன்னு தெரியுமா? புரட்டாசி மாசத்துல எதையும் செய்யக்கூடாது, ஆடி மாசத்துல எதையும் செய்யக்கூடாது, மார்கழி மாசத்துல எதையும் செய்யக்கூடாது. அது செய்யறது இல்லை, நம்ம செய்யறது இல்லை, உண்டா இல்லையா? ஆடி மாசம், புரட்டாசி மாசம், மார்கழி மாசம், அந்த 3 மாசம் எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளையும் செய்வதில்லை. செய்வதில்லைன்னா சுப நிகழ்ச்சிகள், வீடு வாசல் கட்டுறது, ஒரு குழந்தைகளுக்கு திருமணம் பண்றது, தொழில் பண்றது, இதெல்லாம் பண்றது இல்லை. ஆடி மாசத்துல திருமணம் பண்ணவங்களை தள்ளி வச்சிடணும், திருமண மங்களை ஒண்ணு சேர்த்தக்கூடாது. சித்திரையில் குழந்தை பிறந்தால் சீரழிக்கும். புரட்டாசி மாசம் வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளையும் பண்ணக்கூடாது. மார்கழி மாசம் பித்திருக்களுடைய மாசம், பித்திருக்களுடைய மாசம் கூட தெரியாது, செய்யக்கூடாது, panchangam த்துல போட்டிருக்குது, அதை நம்ம எல்லாரும் கடைபிடிச்சு வந்திருக்கிறோம், நாமளும் செய்கிறோம், அவ்வளவுதானே. அப்புறம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆடி மாசம் எதையுமே செய்யக்கூடாதுன்னு சொல்லும் போது ஆடி 18க்கு பின்னாடி செய்யலாம். ஆடி 18 பெருக்கு, அப்ப அது மட்டும் ஆடி மாசம் இல்லையா? ஆடி பெருக்கு, தாலி பெருக்கி போடுறது, ஆடி பெருக்குல வந்து பாத்தீங்கன்னா நீரை வழிபாடு பண்றது, குலதெய்வத்தை வழிபாடு, அப்பெல்லாம் ஒரு விஷயங்கள் பண்றாங்களே, அதெல்லாம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பாக முன்னோர்கள் கிரகத்தினுடைய அமைப்புகளை வைத்து அந்த ஒவ்வொரு கிரகத்திற்கும் எந்த கிரகம் பாதிக்கப்படுகிறது என்பதை நீங்க கணக்கு வைத்துத்தான் அதாவது என்ன கேட்டீங்கன்னா ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார்கள். கடகராசி மண்டலம் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய மாசம். கடகராசி குரு பகவான் அந்த கடகராசிக்குள்ள உச்சம் பெறுவார். அதே மாதிரி கன்னிராசி மண்டலத்தில் குரு பகவான் யார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவர் தேவகுரு. கன்னிராசி மண்டலத்துல சுக்கிர பகவான் நீச்சம் பெறுவார், அவரு அசுரகுரு. எங்க குரு பகவான் ஆடி மாசத்துல நீச்சம் பெறுவார், அதாவது ஆடி மாசம் கடகராசி மண்டலத்துல உச்சம் பெறுவார். ஆனா கன்னி மாசத்துல சுக்கிர பகவான் நீச்சம் பெறுவார். அந்த கன்னி மாசம்னா இது புரட்டாசி மாசம் வந்து அந்த கன்னி ராசி மண்டலத்துல சுக்கிர பகவான் நீச்சம் பெறுவார். சரிதானே? இது இயற்கை. அப்ப இந்த மார்கழி மாசம் எந்த கிரகமே உச்ச நீச்சம் அடையலையே, அப்ப இது என்ன கணக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இது பித்திருக்களுடைய உதய மாசம். அப்ப அந்த மார்கழி மாசத்துல வைகுண்ட ஏகாதேசின்னு ஒரு thithi வரும். அன்னைக்கு இரவு பூரா முழிச்சிருந்து என்னன்னு கேட்டீங்கன்னா பெருமாளை சேவிக்கும் போது எப்பயுமே மூடி இருக்கக்கூடிய சொர்க்க வாசல் திறக்கும். அந்த எதுக்கு என்ன கணக்கு வச்சிருக்கிறாங்க? அப்ப தனுசு ராசி மண்டலம் குருவுடைய ராசி. அப்ப குரு பகவானுக்கோ அல்லது சிவ சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கோ பண்றதை விட்டுட்டு ஏன் புதன் பகவானுக்கு அங்கே வைகுண்ட ஏகாதேசி என்று ஒரு திதியை வைத்து அந்த நாள் சொர்க்கம் போனோம்னா நேரு ஸ்ட்ரைட்டா யாருடைய பைபாஸ் ரூட்ல வந்து டோல்கேட்ல ஃபாஸ்டாக் போடாம ஸ்ட்ரெயிட்டா போயிடலாம் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, இதெல்லாம் என்ன கணக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாஸ்திர சம்பிரதாயத்தில் நம்முடைய முன்னோர்கள் கிரகங்களுடைய இயக்கம், அந்த கிரகங்களில் அந்த கிரக பாதைகளில் உச்சம் நீச்சம் பெறக்கூடிய அமைப்பு, அதில் ஒரு உயிர் பிரிவதும் ஒரு உயிர் ஜனனமாவதற்கும் உண்டான நிலைப்பாடுகளை வைத்துத்தான் கடத்தேன். வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாசம் 1ஆம் தேதியிலிருந்து தை மாசம் 1ஆம் தேதி வரை உலக ஜீவராசிகள் மனிதனாக பிறக்கவே கூடாது.